ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்பா அடித்த புயலுக்கு சூரியனை பார்த்து பத்து நாள் ஆச்சு. Welcome to three days three topics. இந்த துணிகள்லாம் பாவம் ரொம்ப பாவம் பண்ணது. இன்றைக்கி வாங்க இந்த துணியை எப்படி ஈஸியாக காய வைக்கிறது வெயிலே இல்லாமல் அப்படின்றத பார்க்க போகிறோம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கோ ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப சாம்பார் சட்னி எதை எடுத்துகிட்டு போனாலுமே அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்ட மாதிரி ஜில்லு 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 ஜில்லுன்னு அப்படியே மண்டையில் ஏறும். அது மாதிரி இல்லாமல் அதை வார்மாவே எப்படி வைக்கிறது அப்படின்ற சிம்பிள் டிப் தான் பார்க்க போகிறோம். ஹோம் மேட் ஹாட் பாக்ஸ் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி நீங்கள் மங்கி குல்லாஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மஃப்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வேஸ்ட்டாக போனதாக இருக்கலாம். இல்லை குழந்தைங்களோட குல்லா வந்து திருப்பி யூஸ் பண்ணாமல் சின்னதாக போனது இருக்கும்ல, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் அதுக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப கொதிக்க கொதிக்க இருக்கும்லாம் சொல்ல மாட்டேன், வார்மாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஜில்லு ஜில்லுன்னு இருக்காது. டிப் நம்பர் டூ, மழைக்காலம் ஆரம்பிச்சிச்சுனாவே அந்த உப்புங்களுக்குலாம் என்ன தான் பண்ணும் அப்படின்னு தெரியாது. சில உப்புங்க ஓகே தாக்கு பிடிச்சிருக்கும். சில உப்புலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீர்வீழ்ச்சியாக அடியில் வந்துட்டு ஓடும். அந்த அளவுக்கு வந்து தண்ணியாக கரைஞ்சு போய் நிற்கும். அது மாதிரி கரையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகா அதை ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் தூக்கி உள்ளே போட்டுட்டு அது மேலே உப்பை போட்டு க்ளோஸ் பண்ணி அதுக்கு ஒரு சமாதியை கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட உப்பு வந்து நீர்த்தே போகாது. கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்துட்டு கூட்டுறதோ குறைக்கிறதோ ஆட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ, இந்த மழைக்காலம் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம என்னதான் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் திடீர்னு நம்மளோட தரையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்லா, டார்ஜிலிங், ஊட்டி, கொடைக்கானலில் வந்து ரெண்ட்டுக்கு போன மாதிரி ஆகிடுவோம். தரெல்லாம் அந்த அளவுக்கு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து தரையில் படுக்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கீழே வந்து பாய் போட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கீழே தரையில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை விரித்து விட்டுக்கோங்க. அது ஒரு லேயராக இருந்தாலும் ஓகே, இல்லை ட்ரிபிள் லேயராக இருந்தாலும் ஓகே தான். அது மேலே நீங்கள் பாயை போட்டு படுத்தீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதம் வந்து அந்த பாயில் வந்து இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து சளி பிடிக்கவே பிடிக்காது. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இருந்தாங்கன்னா தாராளமாக அந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் பார்க்கலாம். இதுவும் சேம் அதே மாதிரி தான். மழைக்காலம் வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட மேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நச நசன்னு ஈரப்பமாப்பாவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் மேட்டுக்கு அடியில் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் மேட் போட்டிங்க அப்படின்னா அந்த ஈரம் ஃபுல்லாக அந்த நியூஸ் பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நம்மளோட மேட் எப்போதுமே வந்து ட்ரையாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். அதுக்கும் வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டிங்க, சிஸ் போன வருஷம் மழைக்காலம் டிப்ஸ் போட்டிங்க, அந்த வருஷம் டிப்ஸே நீங்கள் போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் மழை வரும் வரும் வரும்னு பார்த்தேன், பட் வரவே இல்லை. பட் இப்போ மழை பேஞ்சுது, என்னால் வீடியோ போட முடியல, சாரி. இப்போ தான் வீடியோ போட முடிஞ்சுது. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? அடுத்தது எல்லாருமே ரெயின் கோட் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம் மழை காலத்தில். இந்த ரெயின் கோட் வந்து நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே மடிச்சு வச்சிருவோம். அதில் வந்துட்டு ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகி பூசணம் பிடிச்சி போய் அது ஒரு மாதிரி ஆகிடும். அது ஈஸியாக ட்ரை பண்ணுறதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெயின் கோட்டை மடிச்சு வைக்கிறப்ப அதில் ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு இந்த மாதிரி மடிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஈரத்தை எல்லாமே அந்த நியூஸ் பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ முக்கியமாக மழைக்காலம் வந்துச்சுன்னா நியூஸ் பேப்பர் போடுறவங்கள்ட்ட கடன் வாங்கியாவது நாலஞ்சு நியூஸ் பேப்பர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம முக்கியமான ஒரு டிப்புக்கு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் டைமில் அந்த மழை டைமில் அந்த யூனிஃபார்ம் காய வைக்கிறதுக்குள்ள அதுவும் இந்த ஷாக்ஸ்லாம் காயவே காயாதுன்னு அடம் பிடிக்கும். அந்த அளவுக்கு எப்படி ஒரு அஞ்சே நிமிஷத்தில் காய வைக்கிறது அப்படின்றத இந்த டிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். கரண்ட் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, அயன் பாக்ஸ் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சிம்பிளான டிப் தான்.
இப்போ வந்து சாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஹனிபி போட்ட ஒரு டிஷர்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். Don't sleep அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த டிஷர்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது ஒரு பக்கம் வந்து காஞ்சிருக்கு, ஒரு பக்கம் வந்து காயாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். டிசைன்னு நினச்சிக்காதீங்க, அது டிசைன் கிடையாது. அந்த அளவுக்கு அந்த லட்சணத்தில் வந்து காஞ்சிருக்கு. அந்த புயல் வந்து அந்த அளவுக்கு என்ன டென்ஷன் பண்ணியிருக்கு. இந்த கர்ச்சீஃபும் பார்த்தீங்க அப்படின்னா ஈரமாக தான் இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு அப்படியே என்னோட கை சுவடை உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இந்த டிஷர்ட்டை தான் நம்ம வந்துட்டு காய வைக்க போகிறோம். எப்படி காய வைக்கிறது அப்படின்றத பார்த்துடலாமா? அதுக்கு நம்ம ஒரு ப அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். அதில் ஒரு குக்கரை எடுத்து வைத்துக்கொண்டு அதில் சிறிதளவு தண்ணீரை சேர்க்க வேண்டும். அது நன்றாக கொதித்தவுடன் மேலே ஒரு தாம்பாளத்தை போட்டு மூடிவிட வேண்டும். குக்கரில் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. இட்லி பானை இருந்துச்சுன்னா இட்லி பானையில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னெல்லாம் காய வைக்க போகிறோமோ அதெல்லாம் தூக்கி தூக்கி அப்படி அப்படியே போட்டு அப்பளம் மாதிரி சுட்டு சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட துணி வந்துட்டு ரெண்டே நிமிஷத்தில் வந்து காஞ்சிரும். கண்டிப்பாக அந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஷாக்ஸ்லாம் காய வைக்கிறீங்க அப்படின்னா அப்படியே தட்டை போட்டுட்டு நீங்கள் ஷாக்ஸ் அது மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் போகிறதுக்குள்ளே அது வந்து காஞ்சு முடிச்சிடும். இப்போ இந்த ஈரமான டிஷர்ட்டையும் நான் வந்து மேலே வச்சுருக்கேன். மேலே வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அது நல்லா கொதிச்சுட்டு தான் இருந்தது. ஸோ கொதிச்ச உடனேவே அந்த ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதை ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே வந்து போட்டு விட்டுருங்க. நீங்கள் ஃபுல்லாக கூட இந்த மாதிரி கவர் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து விரித்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம குக்கரும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெரியும். நான் வந்துட்டு அடுப்புலேயே வைக்கல, அப்படியே தூக்கிட்டு வந்து இப்படி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து போட்டுட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்மளோட டிஷர்ட் வந்து எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எந்த அளவுக்கு ஈரமாக இருந்த டிஷர்ட் வந்து நல்லா காஞ்சிருக்கு. என்னோட கை சூடுகள்லாம் காணா போயிருக்கு பார்த்தீங்களா. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்ட் ஒன்னாக வச்சுக்கோங்க. இந்த மழைக்கால சீசன் பார்ட் டூ நான் நெக்ஸ்ட் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம கிட்ட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்ஸ், ரிட்டன் கிஃப்ட்ஸ், அதுக்கப்புறம் இப்போ நியூ இயர்க்கான கேலண்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. எந்த டேட் வேணாலும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி எந்த ஃபோட்டோஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மழைக்கால டிப்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. அப்படியே போகிற போக்கில் நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதையுமே நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.